ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 30, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆத்மா என்பது கடல், இயற்கை என்பது விசாலமான காலமற்ற எல்லையற்ற அக்கடலின் வெறும் ஒரு அலையே. ஜீவாத்மா அந்த அலையின் வெறும் ஒரு நீர்த்துளியே. நீங்கள் அலையையோ அல்லது கடலையோ விட்டுவிட முடியாது. நீர்த்துளியின் நாம ரூபத்தை அவற்றில் இரண்டர கலந்துவிடத்தான் உங்களால் முடியும். நீங்கள் ஆழ்கடலை அடைந்துவிட்டால் அங்கிருப்பதெல்லாம் அமைதியும் சாந்தியுமே. கிளர்ச்சி, இரைச்சல், குழப்பம் ஆகியவை வெளிப்புற அடுக்குகளில் மட்டுமே உள்ளன. அதை போலவே இதயத்தின் ஆழத்தில் சாந்தியின் மானசரோவர் இருக்கிறது. அதில் நீங்கள் தஞ்சமடைய வேண்டும். மூன்று விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். முதலாவது விதம், எவ்வகையிலும் மென்மையாக்கவே முடியாத இரும்பு குண்டுகளைப் போன்ற தாமச குணம் படைத்தவர்கள். இரண்டாவது, பஞ்சை போன்று கிரகிக்க முடிந்தாலும் தன் இயல்பை மாற்றிக்கொள்ளாத ரஜோகுணம் படைத்தவர்கள். மூன்றாவது, பிறரது இன்ப துன்பத்தை காணும் போதும் இறைவனுடைய லீலைகளை பற்றி கேட்கும் போதும் வெண்ணையைப் போல உருகும் தூய சாத்வீக குணம் படைத்தவர்கள். சாத்வீக குணத்தினர் கருணையின் மூலாதாரம் மற்றும் ஊற்றின் கண் ஆழ்ந்து விடும் தன்மை கொண்டவர்கள். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 27, 1960. ஆழ்ந்து மூழ்கி அடிப்படை பிரேம தத்துவத்துடன் தொடர்பு கொண்டவர்களால் மட்டுமே தெய்வீகத்தை ஓரளவுக்கு தெளிவாக மனதில் சித்தரிக்க இயலும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.